Hello viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாலை நிலத்துல பசுமை புகுத்திய சிந்து சமவெளி நகரத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தின் தலைநகரான புஜ் நகரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தோலாவிரா கிராமம் மிகப்பெரிய வரலாற்றை கொண்டுள்ளது. காதிர்பேட் தீவுல தாங்க இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. உள்ளூர் மக்களால கோட்டா திம்பா என்று அழைக்கப்படும் இந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிந்து சமவெளி நாகரிக நகரம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்திய தொல்பொருள் ஆய்வு கழகத்தினரால் ஏஎஸ்ஐ கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் பல ஆண்டுகளாக அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்திய தொல்லியல் ஆய்வகமும் காந்தி நகரில் உள்ள ஐஐடி குழுவினரும் நடத்திய ஆய்வில் தோலாவிராவில் மிகப்பெரிய நீர் சேமிப்பு கட்டமைப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நிலத்துக்கு கீழே உள்ளவற்றை ரேடார் மூலம் அக்குழுவினர் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். மிகவும் நவீனமான நீர்நிலைகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்கள் மற்றும் வடிகால் அமைப்புகளை கொண்டதாக இருந்தது. சிந்துவெளி நாகரிக நகரங்களின் தோலாவிராவின் நீர்வள மேலாண்மை மிக முன்னேறியதாக கருதப்படுகிறது. நீர் அளவை, கலை மற்றும் பிற திறன்களை சிந்து சமவெளி நாகரிகத்தினர் நிபுணத்துடன் விளக்கியுள்ளனர். தோலாவிரா பாலைவனத்துல அமைஞ்சிருந்தாலுமே அது வளம் மிக்க மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை மிகுந்த நகரமாக தான் இருந்திருக்கு. சிந்து சமவெளி நாகரிக மக்கள் பாலைவனத்துக்குள்ள ஒரு நவீன நகரத்தையே உருவாக்கியிருக்காங்கங்க. தோலாவிரா ஒரு சர்வதேச வர்த்தக நகரமாகவும் இருந்துள்ளது. தோலாவிராவில் இருந்து பல்வேறு எழுத்துப் பலகைகள், முத்திரைகள், மண்பண்டங்கள், அலங்கார பொருட்கள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தோலாவிரா நகரம் நிறுவப்படும் முன்பே அங்கு ஒரு ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. அதன் புவி அமைப்பு அங்கு ஒரு வர்த்தக நோக்கிலான துறைமுகத்தை நிறுவுவதற்கு ஏதுவாக இருந்துள்ளது. தோலாவிரா நகரம் கடலோரத்திற்கு அருகில இருந்ததால அது நீர் தங்கிய நாடுகளான பெர்சியா போன்றவற்றுடன் வர்த்தகம் செய்துள்ளது. பாலைவனத்தால் அந்த நகரம் சூழப்பட்டு இருந்தாலுமே அங்கு வாழ்பவர்கள் அதற்கு ஒரு தீர்வையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. தோலாவிரா நகரின் இரு பக்கங்களிலும் மான்சர் மற்றும் மான்கர் ஆகிய இரு நதிகள் பாய்கின்றன. மழைக்காலங்களில் மட்டுமே அந்த நதிகளில் நீரோட்டம் இருந்துள்ளது.
எனவே அவற்றின் நீரை தங்கள் நகரத்திற்கு திருப்ப அவர்கள் ஒரு திட்டம் வகுத்தனர். என்ன அப்படி ஒரு திட்டம் தீட்டினாங்கன்னா, நதியின் குறுக்கே ஒரு தடுப்பணையை கட்டி எப்போதெல்லாம் நீர் பாய்ந்துள்ளதோ அப்போதெல்லாம் நீரை தங்கள் நகருக்கு திசை திருப்பியுள்ளனர். கால்வாய், நிலத்தடி நீர் தொட்டி ஆகியவற்றை அவர்கள் கட்டமைத்து நீர் தேவைகளை சமாளித்தனர். அதன் மூலமே அவர்கள் பாலைவனத்துக்குள்ள பசுமையை கொண்டு வந்திருக்காங்க. கட்ச் பகுதியில உள்ள தோலாவிரா மற்றும் அகமதாபாத் அருகே உள்ள லொத்தல் ஆகிய நகரங்களில் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்து சமவெளி நாகரிகத்தின் இன்றைய குஜராத்தில் அமைந்துள்ள முக்கியமான இடமாகும். சிந்து சமவெளி நாகரிகம் கிமு மூவாயிரம் முதல் கிமு ஆயிரத்தி ஐநூறு வரை விளங்கியுள்ளதாக இந்திய தொல்லியல் ஆய்வகம் கூறினாலும் இது சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததாக முனைவர் சமர் கண்டித் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் சின்டேவும் சிந்து சமவெளி நாகரிகம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான தொன்மையை உடையது என்கிறார். மற்றும் பிற பகுதிகளில் சமீபத்தில் அகழாராய்ச்சியில் கிடைத்த தகவல் சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்பது உணர்த்துகிறது. மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆசிரியர்கள் படையெடுப்பே சிந்து சமவெளி நாகரிகம் அழிய காரணம் என்று பிரிட்டன் இராணுவ அதிகாரியும் தொல்லியல் ஆய்வாளருமான எரிக் மார்டிமர் கூறுவதை மறுக்கும் சின்டே இயற்கை சீற்றமே இந்த நாகரிகம் அழிய காரணம் என்கிறார். சுனாமி, ஆழி பேரலை தோலாவிரா கிராமம் அழிய காரணமாக இருந்திருக்கலாம் என்று அங்கு ஆய்வு செய்தவர்கள் கருதுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் யுனெஸ்கோ இதை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இது இந்தியாவின் தொன்மையான கட்டிடக்கலை, நகர மேலாண்மை மற்றும் நீர்வள பாதுகாப்பின் சிறப்புமிக்க உதாரணமாக கருதப்படுகிறது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.